மூணாரில் காட்டு மாடு தாக்கியதில் தொழிலாளிக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் லாக்காடு வியூ பாயிண்ட் அருகில்தான் காட்டு மாடு தாக்கியது. பெரியகானல் எஸ்டேட் லோயர் டிவிஷனை சேர்ந்த ராஜமணி என்பவர்தான் காயமடைந்தது. மூணாரில் காட்டு மாட்டின் தாக்குதலில் தொழிலாளிக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் லாக்காடு வியூ பாயிண்டின் அருகில் வைத்துதான் தாக்குதல். பெரிய கானலிலிருந்து மூணாருக்கு வரும் நேரத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வனவிலங்குகள் தாக்குதல் அதிகரித்த நிலையில்தான் மூணாரில் காட்டு மாட்டின் தாக்குதலிலும் தொழிலாளிக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. பெரிய கானல் எஸ்டேட் லோயர் டிவிஷனை சேர்ந்த ராஜமணி தான் காயமடைந்தது. வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு தான் சம்பவம். பெரிய கானலிலிருந்து மூணாருக்கு வந்து திரும்பி செல்லும் நேரத்தில் விபத்து ஏற்பட்டது. அருகில் வந்த காட்டு மாடு கொம்பை வைத்து பைக்கை தாக்கியது. தலையிலும் கண்ணிலும் பலத்த காயமடைந்த ராஜமணியை அது வழியாக வந்தவர்கள் மூணாரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். நெற்றியிலும் காயம் ஏற்பட்டுள்ளது. சம்பவம் நடந்து ஒரு நாள் கடந்த நிலையிலும் வனத்துறை அதிகாரிகளோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
நேற்று இரவு சாயந்தரம் ஒரு ஏழரை மணி இருக்கும். ஏழரைலேருந்து எட்டு மணிக்குள்ளே அப்பா வந்து மூணார் வந்துட்டு திரும்பி போகும்போது நம்ம லாக்காடு வியூ பாயிண்ட்டை தாண்டி மேலே பார்த்தீங்கன்னா காட்டு மாடு வந்து நம்ம வண்டி பைக்கை இடித்து அவருக்கு நெத்திலையும் ஷோல்ட்ரு நெஞ்சிலாம் அடிபட்டிருக்குது. இப்போ மூணார் கே ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கோம். டாக்டர்ஸை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பதினொன்றரை மணிக்கு எலும்பு டாக்டர் வரேன்ருக்காங்க, அதையும் பார்க்குறாங்க. ஃபாரஸ்ட்டு கூப்பிட்டு சொன்னோம் காலையிலேயே. ஃபாரஸ்ட் இன்ன வரைக்கும் யாரும் வரலை. வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே ரெஸ்பான்சிபிள் என்ன எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதே மாதிரி காட்டு சல்லியம், காட்டு மாடு, யானை, இந்த மாதிரி நிறையா சல்லியங்கள் ரோடு சைடில் நடக்குது. வரும்போக வரும் போகும் பயணிகளுக்கோ இல்லை ஒரு பைக்கில் வரவங்களுக்கோ பாதுகாப்பு எதுவும் இல்லை. இதுக்கு தகுந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
கடந்த ஒரு மாதத்திற்கிடையே ஏராளமான முறை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வனவிலங்குகள் பயணிகளையும் வாகனங்களையும் தாக்கி வருகின்றன. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் எந்த நேரமும் வாகனங்கள் கடந்து செல்லும் நிலையில்தான் காட்டு மாடும் காட்டு யானை போன்ற வனவிலங்குகள் சுற்றித் திரிகின்றன. காட்டு யானையின் தாக்குதலிலிருந்து மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்த ஆர்ஆர்டியின் சேவை உறுதி செய்துள்ள போதும் அதுவும் பெரிதளவில் பலன் அளிக்கவில்லை. கடந்த ஒரு வாரத்திற்கிடையே ஐந்து வாகனங்களுக்கு எதிராக வனவிலங்குகளின் தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. விபத்துகளிலிருந்து பயணிகள் அதிர்ஷ்டவசமாகத்தான் உயிர் தப்பி வருகின்றனர். News bureau, Munnar.